கொள்கையின் வணங்கி கருத்தறிந்து ஏவல் செய்தும் அன்பர் தானல்லால் சார்பொன்றில்லாத ஒழுகியும் அப்படி இருந்ததனால கை கொண்டு வந்த தமது கொள்கையின்படி வணக்கம் செய்து வணங்கி ஐந்திருப்பு முதலியனவாய் விதிப்படி செய்யும் வணக்கங்கள். எப்படி திருக்கூட்டத்தை வணங்கணுங்கிறது தற்தாட்கொண்ட புராணத்தில் நாம் பார்த்தோம் இல்லையா? தூரத்தே திருக்கூட்டம் எப்படி வணங்கணுமா? பல முறையால் தொழுது அன்புனர். சேரத்தாழ்ந்து எழுந்தருகு சென்றெய்து நின்றழியா வீரத்தார் எல்லாருக்கும் தனித்தனி பேரடியேன் என்று ஆர்வத்தால் திருத்தொண்ட தொகை பதிகம் அருள் செய்தார். எப்படி திருத்தொண்ட தொகை நமக்கு சுந்தரமூர்த்தி சாமிகள் பாடினார்னா, அந்த திருக்கூட்டத்தை தேவாசிரியல் இருக்கக்கூடிய திருக்கூட்டத்தை தூரத்தில் இருக்கிற பொழுதே வணங்கினார். அது ஒரு முறை இல்லை, பல முறையால் தொழுதுன்னார். தூரத்தே திருக்கூட்டம் பல முறையால் தொழுது. அது எப்படி தொழுதாராம்? அன்போடு தொழுதாராம். அதுக்கு இலக்கணம் இருக்குதுங்க, எப்படி வணங்கணுங்கிறதுக்கு. முதல்ல பஞ்சாக்கரமா வணங்கணும், ஐந்து ரூபால மண்டி போட்டு வணங்கணும், அப்புறம் நீட்டி நெடுஞ்சான் கிடையா விழுந்து வணங்கணுங்க. இப்படியெல்லாம் வணங்கக்கூடிய முறை இருக்கு. அப்புறம் மறுபடியும் பக்கத்தால வந்து ஒவ்வொருத்தர் பேரை சொல்லி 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 வணங்கணும். திருநீலகண்டத்து குயவனார், இயற்பகை நாயனார், இளையான்குடி நாயனார், மெய்ப்பொருள் நாயனார், இப்படியெல்லாம் பேரை சொல்லி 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 வணங்கணுமா. அப்படிதான் வணங்கியிருக்கார் சுந்தரர். நம்ம அப்படியெல்லாம் இல்லை, பொதுவா ஒரு தடவையாவது வணங்கினா கூட நம்ம வினை கொஞ்சம் நீங்கும். ஆமா, இப்படியெல்லாம் பெரிய புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இப்ப நாயனார் வந்து அந்த நேரத்துல இரவு நேரத்திலையும் விதிப்படி வணங்கியிருக்கிறார். அதான் பெரிய வேலை. அந்த நேரத்துல துயில் கொண்ட காலத்து எழுந்த உடனேயே அவருக்கு வந்த உணர்வு அடியார் அப்படிங்கிறது. அதனால வந்து விதிப்படி வணங்கியிருக்கிறார். அந்த கொள்கையின் வணங்கி அப்படின்னாரு. நின்று அடியவர்கள் முன்பு அமராது நின்று பணி கேட்டு முறைப்படி நின்று கொண்டு, அடியார் வந்திருக்கிறாங்கன்னா அவங்க உட்கார்ற வரைக்கும் நம்ம நின்றுட்டு இருக்கணும். அவங்க உட்கார்ந்ததுக்கு பிறகுதான் நம்ம உட்காரணும். அதான் வந்து அடியார் நம்ம வரவேற்கக்கூடிய முறைங்க. ஆமா, வந்தோடனே நம்ம ஒரு சேர் உட்காந்துட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்க உட்கார்ந்ததுக்கு பிறகுதான் நம்ம உட்காரணும். அதே மாதிரி அவங்க சாப்பிட ஆரம்பிச்ச பிறகுதான் நம்ம சாப்பிடணும். இது மாதிரி எல்லாம் நிறைய பெரிய புராணத்துல பார்க்க முடியும் என்று சொல்லி இப்படி போய் என்ன பேசுறாரு பாருங்க. இந்த நேரத்துல இரவு நேரத்துல வந்த ஒரு அடியார்கிட்ட இப்ப ராஜா பேச ஆரம்பிக்கிறார். மங்களம் பெருக மற்றியன் வாழ்வு தந்து